அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவானது பயிற்சி பலன்கள் இந்த சுக்கரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன் திருமண காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதே சமயத்தில் அனைத்து விதமான சுக போகங்களுக்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மே மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிறது வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தவாக இருப்பது அந்த சுக்கிரன் ஜவுளி சம்பந்தப்பட்ட துறைக்கு சம்பந்தப்பட்டது அனைத்து விதமான கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்டது அழகு கலை காவியம் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர் அந்த சுக்குர பகவான் அந்த சுக்கரனுடைய பயிற்சியானது இதுவரைக்கு காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்தில் இருந்தார் இப்போ காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஸோ இப்படி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் பாதங்களை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க விருச்சிக ராசி அன்பர்களே வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதி சுக்கர பயிற்சி அதாவது சுக்கரன் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தார் இப்ப ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆறாம் இடம் என்ன கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஸோ இந்த சுக்குரன் இந்த விருச்சிகத்துக்கு யாருன்னா திருமணஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரிய விரயாதிபதி தான் இந்த சுக்குரன் அப்போ அந்த சுக்குரன் போய் இப்போ ஆறாம் இடத்துல போய் உட்கார்ட்டாரே அப்போ ஆறில் போய் மறைஞ்சிட்டாரே அப்படிங்கிற எண்ணம் வரும் அப்போ நிச்சயமாக சுக்குரனுக்கு ஆறில் மறைவில்லை மூன்றாம் இடம் எட்டாம் இடம் தான் மறைவு ஸ்தானம் ஸோ ஆறாம் இடத்தில் இருக்கும்போது என்ன தருவார் வேலையை தருவார் ஒரு நல்ல பலன்கள் ஆறாம் இடத்தினுடைய நல்ல தன்மை நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பயிற்சியினால் கிடைக்கப் பெறுகிறது அப்போ வேலையில செட்டில் ஆகாத வேலை இல்லாத வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த சுக்கரப்பெயர்ச்சிக்கு அப்புறம் வேலை கிடைத்து விடும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அந்த சுக்கரனுங்கிறது ஏழுக்குரியவன் அல்லவா அப்ப ஏழுக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் போது கணவன் அல்லது மனைவி கணவனுக்கு வேலை இல்லை அல்லது மனவன் மனைவிக்கு வேலை இல்லை என்று நினைத்து கொண்டு அதில் ஒரு தேடுதல் இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிகத்துக்கும் கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகக்கூடிய வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் அதை சரியான முறையில் உபயோகித்து கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன் ஆனால் அதே சமயத்தில் அகம் சார்ந்த விஷயத்தில் அகம் என்ன மனசு சம்பந்தப்பட்ட ஏன்னா ஏழுக்குரியவன் தனக்கு அதாவது தனக்கு பன்னெண்டில் போய் மறைகின்ற காரணத்தால் கணவன் மனைவிக்குள்ள உறவுகளை கொஞ்சம் புதுப்பித்து கொள்ள வேண்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஏன் சொல்றேன் அப்படின்னா அதுவும் குறிப்பாக இந்த மே மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை அந்த சுக்குரன் கேதுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் சோ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டுக்கொடுத்து கொடுத்து அனுசரிச்சு போகணுங்கிறத மனசில் பதி வைத்தாலே போதுமானது அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சுக்கரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார் அப்போது அந்த சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது அந்த சுக்குரன் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம் ஸோ அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு நல்ல வேலை அமைஞ்சிரும் கணவன் மனைவி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படி நினைப்பில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியமாகும் அதாவது வெளிநாட்டு வேலை அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள் அல்லது ஒரு தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறாங்கன்னா அப்படியே ஆன்சி வெளியில போகணும் வெளி நாட்டுல போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க அல்லது அங்கேயே போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் சாதகமான சூழ்நிலையே நிச்சயமாக உருவாக்கும் இந்த வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய தொடர்புகளுக்கு இந்த விருச்சிகத்துக்கு இந்த காலகட்டம் ஆஃப்டர் சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் அனுகூலம் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படின்னா அந்த சுக்கரன் தன்னுடைய வீட்டை பார்க்குறார் எந்த வீட்டை பார்க்குறார் பனிரெண்டாம் இடம் என்கின்ற அந்த வீட்டை பார்க்கிறார் அது நகருதல் அப்படின்னு குறிக்கக்கூடிய வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஸோ அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நிச்சயமாக நீங்கள் நகருவீர்கள் எங்கே நகர்வீர்கள் உங்கள் இருப்பிடத்தை விட்டு வெளியே நகர்வீர்கள் உங்க டிஸ்ட்ரிகை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்வீங்க அல்லது வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் நீங்கள் எந்த தொழிலில் இருக்கிறீர்களோ அந்த தொழில் ரீதியாக வெளிநாட்டு வாணிபங்கள் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சியாக இந்த சுக்கரன் அமையப்போகிறது போகிறது நிறைய பேர் வேலைக்காக ஒரு இடமாற்றத்தை நினைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு ப்ரமோஷனுக்காக நினைத்து கொண்டிருப்பவர்கள் என வேலை நன்றாக அமையப்போகுது ஏன்னா ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து ஆறாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கும்போது சுபத்தன்மையை தரும் சுக்கரன் யாரு வீடு வண்டி வாகனத்துக்கு அதிபதி தான் அந்த சுக்கரன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன் கிடைக்குமா ஒரு இடத்தை வாங்குறக்கு கடன் அப்ளை பண்ண இமீடியட்டா உங்களுக்கு சேங்ஷன் ஆயிரும் அப்போ கடன் கிடைக்கும் வீடு வாங்குறதுக்கு அல்லது நிலம் வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கு ஸோ இதெல்லாம் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் கடன் பெற்று தரும் ஆனா கடன் என்ன தன்னுடைய கெப்பாசிட்டி பல போக இது மட்டும் மைண்ட்ல வச்சுட்டா போதும் ஏன்னா ஆறாம் அதிபதி நீச்சமாக இருக்கார் அதுக்கப்புறம் ஒரு பத்தாம் இடத்துல போய் உட்காரப் போகிறார் அப்போ வேலை சிறப்பு கடன் கிடைக்கும் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் எல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் சார் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நிறைய விருச்சிகராசி என்பர்கள் ஹெல்த்துக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும் ஏன் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணக்கூடாது ஒரு ஹெல்த்து ஏதாவது ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும் ஸோ அது செக் பண்ணிக்கிறது நல்லது அல்லது ஏற்கனவே ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஸோ ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க ஒரு சேஞ்சஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் சேஞ்சஸ் பண்ணுவீங்க அல்லது டாக்டர் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு ஸோ எப்படியோ ஒன்று சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் தீர்வு கிடைக்கும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்கின்றவர்கள் ஏன் அதை இழுத்தடிச்சிட்டு இருக்கணும் பெருசாக முடிச்சிடலாமே அது அதை சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த விருச்சிகத்துக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் காதல் ஐந்து என்று சொல்லக்கூடிய குரு போய் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் காதல் காரகன் ஆறாம் இடத்தில் இருக்கார் அப்போ காதல் உறவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் காதல் உறவு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும் கலத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும் ஏற்கனவே காதல் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட நடந்துக்கணும் ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்குங்க இந்த காலகட்டம் சரி திருமண சுப காரியங்கள் நடக்குமா சுக்கரன் போய் ஆறில் மறைஞ்சிட்டாரு குரு போய் எட்டில் மறைஞ்சிட்டாரு திருமண சுப காரியங்கள் நடக்குமா திடீர் என்று சக்சஸ் ஆகும் என எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கார் குரு அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப குடும்பத்தில் ஒரு உறவு இணைக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனைக்கு ஏற்ப திடீர் என்று உங்களுக்கு பிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஒரு நல்ல தசா புத்தி நடக்குமேயானால் இந்த விருச்சிகத்துக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டு இருந்தால் இப்போ திருமணத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை திடீர்னு ஃபிக்ஸ் ஆகிரும் திடீர்னு நடந்துடும் ஸோ எல்லாமே ஒரு சுபமாக முடியக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்திவிடும் இதற்கு காரணம் குரு தான் குரு எட்டில் உட்கார்ந்துருக்கார் அடுத்த இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமரப்போகிறார் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் அடுத்த சுக்கர பயிற்சி போது அந்த சுக்கரன் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு திரு உங்களுடைய ராசியை பார்க்குறார் அப்போது அப்போ திருமணம் உங்களுக்கு சக்ஸஸ் விடும் ஸோ இப்போ அதற்கான முயற்சிகள் திடீரென்று சக்ஸஸ் ஆகி ஏதாவது ஒன்று நல்லது நடக்கக்கூடிய தன்மை பட் ஆறு எட்டு இருக்கின்ற காரணத்தால் எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும் கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் மற்ற விஷயங்கள் அத்தனையும் செக் பண்ணணும் செக் பண்ணணுங்கிறத மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த விருச்சிகத்துக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்தது கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சில அழுத்தம் பிரஷர் டென்ஷன் இருந்தாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கும் அதே சமயத்தில் அரசாங்க வேலைக்கு இது சாதகமான ஒரு காலகட்டமாக அமையும் சுக்குரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் எப்போ வருகின்ற ஜூன் மாதம் பன்னிரெண்டுலிருந்து இருபத்தி ஐந்து வரை ஸோ அந்த காலகட்டத்தில் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் அல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கும் நல்ல கோர்ஸ் உங்களுக்கு பிடித்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்புக்கள் நன்றாக இருக்கிறது அப்போ மாணாக்கர்களுக்கு பிடித்த கோர்ஸ் படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிரம்பட இருக்கிறது என்ன கொஞ்சம் ஆலோசனைகளை நான் இதை தான் படிக்கணும் இதை தான் பண்ணணுங்கிறத உங்க ஒரு நல்ல ஆலோசனை நல்ல குருமார்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது தன்ன்தனியாக முடிவெடுப்பதை விட ஆலோசனை செய்து முடிவெடுப்பது நல்லது என்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன் சொல்கிற அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் போய் எட்டலை மறைஞ்சிருக்கின்ற காரணத்தாலையும் அந்த புதனும் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்தமோ கவுத்தமோ அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா ஸோ என்ன எடுத்தால் நமக்கு ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் என்ன கொடுப்பினை இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு எடுக்கிறது சிறப்பு அமையும் ஸோ ஆக மொத்தம் இந்த விருச்சிகத்துக்கு இந்த சுக்குர பயிற்சினால் வேலை சார்ந்த விஷயத்தில் வேலைகள் அது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல அதாவது வேலைக்காக உங்கள் பழைய நண்பர்கள் யாராவது ஒரு உறவு அதாவது உங்கள் விட்டு போன சில உறவுகளால் அந்த வேலைக்கு ஒரு நல்ல இது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது தென்படுகிறது ஏன்னா சுக்குரன் இருக்கார் அல்லவா அந்த சுக்குரன் என்பது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் தளத்திரம் அப்படின்னா ஆணாக இருந்தால் பெண்கள் பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஸோ இந்த விதத்தில் நண்பர்கள் துணை அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதாவது இந்த சுக்கர பயிற்சியால் சிறப்பு பெறும் இந்த சுக்கரன் பயிற்சி ஆன பிறகு பார்த்திங்கன்னா வேலையில் செட்டில் ஆவீங்க ஒரு நல்ல வேலை படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் தொழில் மாற்றம் என்பது சிறப்பு இருக்கும் இடமாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அடிஷ்னலை எடுத்து படிக்கிறது இதற்கெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு பயிற்சியாக நிச்சயமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் எங்கே இருக்கார் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமண தடை நடந்து கொண்டே இருக்குது எப்போ நமக்கு திருமணம் ஆகும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அதாவது அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் இல்லை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்